வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைந்தது. மாநிலத்தில் பட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 3 தங்கப்பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று நிறைவடைந்தது. இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. முன்னதாக ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. மக்களவையில் நேற்று நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவிற்கு மாநிலங்களவை இன்று ஒப்புதல் அளித்தது. இந்த கூட்டத்தொடரின்போது மக்களவையில் 14 முக்கிய மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் இதில் 12 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் திரு சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு மேற்கொண்ட பயணம் குறித்த சிறப்பு விவாதங்களும் நடைபெற்றதாக அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் நடந்து கொண்ட விதம் ஏற்புடையது அல்ல என்றும் அவர் கூறினார். இதன் காரணமாக 37 மணி நேரத்திற்கு மட்டுமே மக்களவை செயல்பட்டதாகவும் திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா நல்ல அம்சங்களை ஊக்குவிப்பதாகவும் நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் இளையோருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் தீய அம்சங்களை தடை செய்ய வகை செய்வதாகவும் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். 3 முக்கிய அம்சங்கள் இந்த மசோதாவில் இடம்பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். மின்னணு விளையாட்டுகளுக்கும் இணையதள விளையாட்டுகளுக்கும் ஊக்கமளிக்க இதில் வகை செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். பணம் சார்ந்த இணையதள விளையாட்டுகளுக்கு தடை விதிப்பதற்கான அம்சங்கள் இந்த மசோதாவில் இடம்பெற்றிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இதற்கிடையே இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் திரு ரமேஷ்குமார் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சமீப காலமாக ஆன்லைன் சூதாட்டம் நிறைய வந்திருக்கு. போன்ல நிறைய மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுகின்றார்கள். அதில் எடிக்ட் ஆயிடுறாங்க. சூதாட்டத்தினால பணத்திலிருந்து குடும்பத்திலிருந்து தற்கொலைக்கும் போயிடுறாங்க. ஆபத்தான சூழ்நிலையில இருக்கு. இதனால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. தாய்மார்களும் சரி, வேலை செய்யறவங்களும் சரி, நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. படிப்பை விட்டுட்டு இவங்க ஆன்லைன் சூதாட்டத்திலேயே இருக்கிறாங்க.
ஆறாவதுலேருந்து கல்லூரி படிக்கிற வரைக்கும் எல்லாருமே ஃபோனுக்கு எடிக்ட் ஆகிட்டு இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு அதனால் அவங்க குடும்பங்கள் ரொம்ப பாதிக்கப்படுகின்றது. இது நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆன்லைன் சூதாட்டத்தை மத்திய அரசாங்கம் நெறிமுறைப்படுத்தியதற்காக எங்களுடைய நன்றியை தெரிவித்து வரவேற்கின்றோம்.
இந்நிலையில் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியிருப்பது வரவேற்கத்தக்கது என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் கூறியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்வதற்கான அம்சங்கள் இதில் இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் தமிழர்களின் நலனுக்கும் எதிராக திமுக அரசு செயல்படுவதாகவும் திரு சீமான் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாமக்கல் மாவட்டத்தில் மணல் கடத்தலை தடுக்க முயன்ற பெண் கிராம நிர்வாக அலுவலர் மீது மணல் கடத்தல்காரர்கள் நடத்திய தாக்குதல் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். குற்றவாளிகளிடமிருந்து அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு வழங்க இயலாத திமுக அரசு பொதுமக்களை எவ்வாறு பாதுகாக்கும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திரு சி.பி. ராதாகிருஷ்ணனும் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் திரு சுதாகர் ரெட்டியும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் திங்கட்கிழமை கடைசி நாளாகும். வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அன்றைய தினமே வாக்கு எண்ணிக்கை மேற்கொள்ளப்படும். தமிழகத்தில் திமுக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக பட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் ஆனைக்கட்டிப்பாளையத்தில் ராசிபுரம் அரசு பட்டுக்கூடு வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை கிராமப்புற இளையோர் மற்றும் மகளிர் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பட்டு விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மாநில அரசு வழங்கி வருவதாகவும் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்தார். உலக தொழில் முனைவோர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறு குறு தொழில் முனைவோர் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவினர் பங்கேற்று தாங்கள் உற்பத்தி செய்த பொருட்களை காட்சிப்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், வேலைவாய்ப்பு உருவாக்கம், சமூக முன்னேற்றம் என பல்வேறு நிலைகளிலும் தொழில் முனைவோர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக உலக தொழில் முனைவோர்கள் தினவிழா கொண்டாடப்பட்டது. இதில் தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சிறு குறு தொழில் முனைவோர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் பிரதம மந்திரியின் முத்ரா கடன் உதவி திட்டம், சாலையோர வியாபாரிகளுக்கான கடன் உதவி திட்டம், உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களுக்கான மானிய திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் குறித்தும் அவற்றின் செயல்பாடுகள் மற்றும் பயன்கள் குறித்தும் துறை சார்ந்த வல்லுநர்கள் விரிவாக எடுத்துரைத்தனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களிலும், 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள், ஒரிசா கடலோர பகுதிகள், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோர பகுதிகளிலும், மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற உயர்வுக்கு படி நிகழ்ச்சியை ஆட்சியர் திரு பிரசாந்த் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு 75 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பீடு வழங்கக் கோரி அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். பெரம்பலூரில் சர்வதேச மனிதநேய தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு அருண்ராஜ் இன்று தொடங்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள ஏரிகாத்த ராமர் திருக்கோவில் குடமுழுக்கு விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நாமக்கல்லில் போதைப்பொருள் தடுப்பு, சாலை பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் இன்று நடைபெற்றது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட 11 வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நாளை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 3 தங்கப்பதக்கங்களை வென்றது. கஜகஸ்தானின் ஷிம்கென்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஜூனியர் 10 மீட்டர் பிரிவில் அபினவ் ஷா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் ஜூனியர் மற்றும் சீனியர் குழு பிரிவுகளிலும் இந்தியாவிற்கு தங்கப்பதக்கங்கள் கிடைத்தன. 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் காஜல் மற்றும் சரிகா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். பல்கேரியாவின் சமோகோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 72 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் காஜல் கிர்கிஸ்தானின் கைர்குல் ஷர்ஷேபேவாவை வென்றார். 53 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் சரிகா சீனாவின் டியான் you சன்னை வென்றார். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சலீமா டெட் தலைமையிலான இந்த அணியில் 20 பேர் இடம்பெற்றுள்ளனர்.
வின்ஸ்டோன் சலேம் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைந்தது. மாநிலத்தில் பட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 3 தங்கப்பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.